ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நெல்லிக்காய் சாதம் தான். தம்ப்நெயில் பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது என்ன புதுசாக இருக்கேன்னு. வாங்க என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்னு காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா வெண்டைக்காய், கொத்தமல்லி, நெல்லிக்காய், கொஞ்சோண்டு தேங்காய் இது தான் எடுத்திருக்கோம். இப்போ அரைக்கிறதுக்காக என்னென்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, நெல்லிக்காயும் கொஞ்சம் சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே போட்டுக்கலாம். இப்போ தேங்காய், இது மூணையும் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். வெண்டைக்காயும் அலசி நறுக்கியாச்சு. இனிமேல் தாளிக்க வேண்டியதான். பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் காயட்டும். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். கடுகெல்லாம் நல்லாவே பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ எடுத்து வச்சுருக்க கடலை கடலையும் போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் லேசாக வ வறுபட்டால் போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காயுமே அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடலாம் வெ வெண்டைக்காயை. நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி தான். ஆனால் நம்ம வெண்டைக்காய் தாளிக்கும்போது கடலையெல்லாம் போட மாட்டோம், இதில் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் வதங்குறதுக்காக உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். பார்த்திங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நல்லா சுருண்டு வந்துருச்சு வெண்டைக்காய். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கதை பார்க்கலாம். நெல்லிக்காய், கொத்தமல்லியெல்லாம் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ ரொம்ப நல்லாவே வெந்துருச்சு வெண்டைக்காயுமே. நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்க சாப்பாட்டை அதில் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க நெல்லிக்காயையும் அதில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் உள்ளதை அதையும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டை பார்க்கும்போது கொஞ்சம் க்ரீனாக வெண்டைக்காய் சாப்பாடு மாதிரி இருக்குது. இப்போ மச்சான் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துருந்தேன் சாப்பாடு. டைம் ஆயிடுச்சுன்னு சீக்கிரமாக சாப்பிட்டுட்ருக்காங்க. நானுமே சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.